வணக்கம் Kerala lottery guessing நண்பா. 4/6/2024 STHREE SAKTHI draw 418வது குழுக்கள் தான் நண்பா இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க கெஸ்ஸிங் போயிடலாம் நண்பா. 3ஆம் தேதிக்கு நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கில் இங்கே பாருங்க நண்பா, 594. ஸோ நமக்கு இங்கே ஒரு ஃபுல் வின்னிங் நண்பா. பட் போர்டு மாதிரி வந்துருச்சு நண்பா. நான் ஏ போர்டுக்கு தான் 5 வரணும்னு நினச்சேன், பட் அது சி போர்டுக்கு வந்துருச்சு. இது சி போர்டுக்கு வந்துருச்சு நண்பா. ஸோ வாங்க இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங் பார்த்துடலாம் நண்பா. இங்கே பாருங்கள், இங்கே ஏபி 95 நண்பா, ஏபி 95. ஸோ இங்கே பிசி 95. அப்படி இருக்கும்போது நமக்கு இன்றைக்கி பார்த்தோம்னா இந்த இடத்துக்கு 95ன்னு வரணும் நண்பா. ஸோ மறுபடியும் ஏபி 95, அப்படி இல்லைன்னா மறுபடியும் பிசிலேயே நமக்கு 95ன்னு வரணும் நண்பா. ஸோ அது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, இங்கே 9க்கு 9 நிறுத்தினா இந்த கிராஸில் 9 வரணும் நண்பா. ஸோ அது பிரகாரமே இங்கே 9 வந்திருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க, இங்கே 5. ஸோ இங்கே 5 நண்பா. அடுத்தது நமக்கு பி போர்டுக்கு மறுபடியும் 5 வந்துச்சுன்னா நமக்கு இப்போ இந்த கிராஸில் 5ன்னு வந்த மாதிரி இருக்கும் நண்பா, இப்போ எல் ஷேப்புக்கு. ஸோ அப்படி இல்லைன்னா இங்கே 5, மறுபடியும் இந்த போர்டு இங்கேருந்து நமக்கு மறுபடியும் இங்கேயே வரலாம் நண்பா. ஸோ வந்துச்சுனாக்கா இந்த 9 இந்த கிராஸில் இங்கே 9, ஸோ இங்கே 9, அது பிரகாரம் இங்கே 9 வரலாம் நண்பா. அது இல்லைன்னா இந்த ஸ்ட்ரைட்டுக்கு நமக்கு மறுபடியும் இங்கேயே 9 வரலாம் நண்பா. ஸோ எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க நண்பா. மந்த்லி சார்ட்டு பார்த்தலாம் நண்பா.
நண்பா இங்கே பாருங்க, இங்கே 7, இங்கே 7. ஸோ 7க்கு 1ன்னு வச்சுருக்காங்க நண்பா. அதே போல் இங்கே பாருங்கள், இங்கே 2, இங்கே 2க்கு 1ன்னு வச்சுருக்காங்க நண்பா. ஸோ அதே கணக்கு பிரகாரம் இங்கே பாருங்கள், 2, மறுபடியும் 1 நண்பா. ஸோ இப்படியே 2 வரும், 7 2 வரும்போது எல்லாமே 1 1ன்னு வச்சுருக்காங்க நண்பா. ஸோ போன மாதத்தில் இங்கே பாருங்கள், இங்கே 49, இந்த 49க்கு இங்கே 83ன்னு வச்சுருக்காங்க நண்பா. ஸோ நமக்கு அதே இங்கே 49. ஸோ இப்போ இந்த இடத்துக்கு நமக்கு ஒரு 38 38ன்னு வரலாம் நண்பா. இந்த 9க்கு இங்கே 8, இந்த 4க்கு இங்கே 3. ஸோ அதே கணக்கு பிரகாரம் இந்த 4க்கு ஒரு 3, இந்த 9க்கு ஒரு 8. ஸோ 38 83ன்னே வரலாம் நண்பா ஏபிக்கு. ஸோ 38 83ன்னு வரலாம். அதே போல் இந்த 1 நிறுத்தினோன்னா ஸோ இங்கே 10 நண்பா, இங்கேயும் இங்கே 10. ஸோ இங்கே 10 வர வேண்டியது வரலாம் நண்பா. இங்கே பாருங்க, இங்கே 171, இங்கே பாருங்க 256ன்னு வச்சிருக்கு, 6க்கு 7ன்னு வச்சுருக்கான் நண்பா. ஸோ இங்கே 1க்கு 1ன்னு வச்சுருக்கான், இங்கே 6க்கு 7ன்னு வச்சுருக்கான், 5க்கு பவரில் சைபர் கணக்கு வந்துச்சு நண்பா. இங்கே 4க்கும் 9க்கும் 83ன்னு வச்சுருக்கான் நண்பா. ஸோ அதில் இங்கேயும் 83 இருக்கிறதுனால நமக்கு இங்கே 83ஓ இல்லை 38ஓ வருமானு கொஞ்சம் பேஸ் பண்ணி பாருங்கள் நண்பா. உங்களோட கெஸிங்கையும் வந்தால் இங்கே 9 பாருங்கள், இந்த லைனில் இங்கே 3 டைம் இதுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த கிராஸ் பிரகாரம் இங்கே வந்துருச்சு நண்பா. இப்போது நமக்கு இங்கே சி போர்டுக்கு ஒரு 5 வந்ததுன்னா இந்த 38 83ங்கிறது ஸோ இந்த இடத்துக்கு வரலாம் நண்பா. அப்படியே வந்து 835ன்னு வரலாம், இல்லையா 385ன்னு வரலாம் நண்பா. ஸோ அதை கணக்கு வச்சுக்கோங்க, உங்கள் கணக்கில் ஒத்து வருதான்னு பாருங்கள்.
நம்ம வீக்லி சார்ட் பார்த்தலாம் நண்பா. நண்பா இங்கே பாருங்க நண்பா, இங்கே பாருங்க நண்பா, இங்கே 2, இங்கேயும் 2 நிறுத்தியிருக்கான் நண்பா. நம்ம இதுக்கு தான் வந்து டபுள்ஸில் 22ன்ட்டு இங்கே வரணும்னு சொல்லி கொடுத்தோம். ஸோ அது மிஸ் ஆகிடுச்சு நண்பா. பட் ஆனால் அது இன்னைக்கு வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. இங்கே பாருங்கள், இங்கே 44. ஸோ அதுக்கு அடுத்தது இங்கே ஏ போர்டில் பிசி 44க்கு ஏ போர்டில் ஒரு 4 நிறுத்தியிருக்காங்க நண்பா. அதே கணக்கு பிரகாரம் இங்கே பார்த்தோம்னா 55 நண்பா. ஸோ இந்த 5 இங்கே நிறுத்தலாம் அல்லது இங்கே நிறுத்தலாம் நண்பா. ஸோ இந்த ரெண்டு டபுள்ஸில் வந்துச்சுன்னா நமக்கு இங்கே 252 இல்லைன்னா 225ன்ற நம்பரு வரும் நண்பா. ஸோ உங்கள் கணக்கில் டபுள்ஸ் வந்துச்சுன்னா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க நண்பா. இன்னொன்று நண்பா, இங்கே பாருங்கள், 86. அடுத்தது இங்கே பாருங்க, அப்படியே கீழே 86 நண்பா. ஸோ இங்கே பாருங்க, இங்கே 4, 4க்கு 4 நிறுத்தினா 4, 4க்கு 4 வச்சதுனால இங்கே ஒரு 4 வச்சு நமக்கு இந்த எல் ஷேப் கொண்டு வந்துட்டான் நண்பா. இப்படி எல் ஷேப் கொண்டு வந்துட்டான். ஸோ இந்த டபுள் 4 இங்கே நிறுத்தினதுக்கு பாருங்க, இங்கே ஒரு 4 நிறுத்தி இது இப்படி எல் ஷேப் கொண்டு வந்துட்டான் நண்பா. இது எல் ஷேப்பு, இது எல் ஷேப் கொண்டு வந்துட்டான் நண்பா. அதே மாதிரி இங்கே பாருங்க, இங்கே 86 86 நிறுத்தி இருக்காங்கன்னா அந்த 86ஐ நமக்கு இங்கே வந்து திருப்பவும் வாய்ப்பு இருக்கு நண்பா. ஸோ உள்ளே இருந்து இங்கே வெளியில் வர வாய்ப்பு இருக்கு நண்பா. நல்லா புரிஞ்சுங்க. பாருங்க, இப்படி எல் ஷேப்பு, இதுக்கு இப்படி எல் ஷேப்பு. ஸோ அதே மாதிரி 86க்கு 86 இப்படி உள்ளார இந்த சைடு. ஏன்னா இங்கே டபுள் 86ன்னு இருக்கிறதுனால 86ன்னு வச்சா இந்த இடத்துக்கே தான் நண்பா வரும். ஸோ அதனால் நமக்கு இப்படி திருப்ப வாய்ப்பு இருக்குது, இந்த சைடில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க நண்பா.
இதெல்லாம் மேட்ச் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. பாருங்கள், இயர்லி சார்ட் பார்த்துடலாம் நண்பா. இயர்லி சார்ட்டில் இங்கே பாருங்கள், இங்கே ஏசி 08, இங்கே அடுத்தது பிசி 08 நண்பா. ஸோ இதுக்கடுத்து பார்த்தோம்னா நமக்கு இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அந்த வருஷம் ஃபுல்லுமே வந்து 08 அப்படிங்கிறதே வரல நண்பா. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 08 58 53 எதுவுமே வரல நண்பா. ஸோ இங்கேயும் பாருங்கள், 08 53ன்னு எதுவுமே வரல நண்பா. ஸோ இந்த கணக்கு பிரகாரம் பார்த்தோம்னாக்கா ஏசி 08, இங்கே பிசி 08. ஸோ நமக்கு இங்கே ஏபி 08ன்னு வரலாம் நண்பா. இதே மாதிரி திரும்பி 086ன்னு வரலாம் நண்பா. ஸோ இதெல்லாம் மேட்ச் பண்ணி கொடுக்குற நண்பா. உங்கள் கணக்கில் ஒத்து வந்தாக்கா எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பா. ஏபிபிசிஎஸ்சிக்கு 95 22 86 83 77 35 நண்பா. ஸோ உங்கள் கணக்கில் ஒத்து வரதை மட்டும் எடுத்துக்கோங்க நண்பா. ஒரு 6 நம்பர் நண்பா. 954 295 385 835 865 086 நண்பா. சி போர்டுக்கு 5 எனக்கு கன்ஃபார்மாக இருக்குது நண்பா. பட் பி போர்டும் கூட மாறி வந்தாலும் வரலாம். ஸோ உங்கள் கணக்கில் கெஸ்ஸிங்கில் ஒத்து வர்றதை மட்டுமே எடுத்துக்கோங்க நண்பா. நண்பா 22 77ன்னு டபுள்ஸில் வர வாய்ப்பு இருக்குது நண்பா. நான் இதெல்லாம் கொடுத்தேன்னா இதில் நம்பர் அதிகமாகிடும். ஸோ அதனால் அந்த 22 77ங்கிறத உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னாக்கா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க நண்பா. நமக்கு வந்தால் ஏபிக்கு தான் 22 77ன்னு வரணும். ஸோ 225 775ன்னு கூட இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. ஸோ நன்றி, வணக்கம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நன்றி, வணக்கம் நண்பா.